வணக்கம். இன்றைய mukkiya seithigal. தேசிய மாணவர் படை இடையிலான துப்பாக்கி சுடும் போட்டி திருச்சியில் நாளை தொடங்கி 12ஆம் தேதி வரை நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களின் ஜாமீன் கோரிய வழக்கில் சிபிஐ பதிலளிக்க டெல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. கால்நடை பண்ணை அமைப்பவர்களை தேர்வு செய்து கடனுதவி அளிக்க முடிவு செய்துள்ளோம் என்று அமைச்சர் மனோ தங்கராஜ் அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார். அனைத்து ரேஷன் பொருட்களும் மக்களை சென்றடைவதை உறுதி செய்ய வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வலியுறுத்தியுள்ளார். அதிமுக முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அவர்களின் முன்ஜாமீன் மனு மீது நாளை தீர்ப்பு வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. 7581 கோடி ரூபாய்க்கான 2000 ரூபாய் நோட்டு திரும்பப் பெறுவதற்கு வரவில்லை என்று ரிசர்வ் வங்கி தகவல் தெரிவித்துள்ளது. வருகின்ற ஜூலை 15ஆம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பித்த 1,48,000 பெண்களுக்கு மகளிர் உரிமைத் தொகையாக 1000 ரூபாய் வழங்கப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்துள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலையொட்டி ஜூலை 8ஆம் தேதி மாலை 6 மணியிலிருந்து வாக்குப்பதிவு முடியும் வரை மேற்கொள்ள வேண்டிய விதிமுறைகள் வெளியீடு செய்யப்பட்டுள்ளது. கரூர் முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அவர்களின் ஆதரவாளர்கள் வீடுகளில் சிபிசிஐடி போலீசார் திடீர் சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். தமிழகத்தில் இன்று முதல் வருகின்ற ஜூலை 10ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. மக்களுடன் முதல்வன் மற்றும் முதலமைச்சரின் காலை உணவு திட்ட விரிவாக்க நிகழ்ச்சியில் பங்கு கொள்ள அழைப்பு விடுத்து அனைத்து சட்டமன்ற மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் கடிதம் எழுதியுள்ளார். தொலைதூர கல்வி படிப்புகளில் சேர்வதற்கு இன்று முதல் விண்ணப்பம் வழங்கப்படும் என்று சென்னை பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. முன்னாள் அமைச்சர் எம்.ஆர். விஜயபாஸ்கர் அவர்களின் முன்ஜாமீன் மனு இன்று விசாரணைக்கு வர உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்தியா ரஷ்யா உச்சி மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வருகின்ற ஜூலை 8ஆம் தேதி வெளிநாடு பயணம் மேற்கொள்ள உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் பங்கேற்கும் இந்திய தடகள வீரர்கள் 27 பேர் கொண்ட பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதில் 5 பேர் தமிழ்நாட்டை சேர்ந்த வீரர்கள் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. டிஜிட்டல் பண பரிவர்த்தனை மூலம் அதிக டிக்கெட் விற்பனை செய்யும் அரசு விரைவு போக்குவரத்து கழக நடத்துனர்களுக்கு பரிசுத் தொகை மற்றும் பாராட்டு சான்றிதழ் வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பள்ளி கல்வித்துறையில் 3 ஆண்டுகளுக்கு மேல் ஒரே இடத்தில் பணிபுரியும் அலுவலர்களுக்கு இடமாறுதல் செய்ய பள்ளி கல்வித்துறை முடிவு செய்துள்ளது. சென்னை பட்டினப்பாக்கத்தில் கடல் அலை சீற்றத்துடன் இருப்பதால் மண் அரிப்பு ஏற்பட்டு தண்ணீர் வெளியேறி வருகிறது. அமாவாசை மற்றும் வார கடைசி நாட்களையொட்டி சென்னை உள்ளிட்ட இடங்களிலிருந்து 1065 சிறப்பு பேருந்துகள் இயக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. நீலகிரி மற்றும் கோவை ஆகிய மாவட்டங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது. திருநெல்வேலி மற்றும் தென்காசி மாவட்டங்களில் மின்வாரிய குறைதீர் கூட்டங்கள் இன்று நடைபெற உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. டெல்லி மற்றும் ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தல்களில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இடையே கூட்டணி இருக்காது என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் தெரிவித்துள்ளார். ஆடி மாத பூஜைக்காக சபரிமலை ஐயப்பன் சுவாமி கோவிலின் நடை வருகின்ற 15ஆம் தேதி மாலை 5 மணிக்கு திறக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
கடலூர் மாவட்டத்தில் தமிழக ஏரி மற்றும் ஆற்றுப்பாசன விவசாயிகள் சங்கத்தின் புதிய கிளை தொடக்க விழா நடைபெற்றது. கோவையில் மெட்ரோ ரயில் திட்டப் பணிகள் குறித்து ஆசிய முதலீட்டு வங்கி அதிகாரிகள் ஆய்வு செய்து வருகின்றனர். T20 உலகக்கோப்பையை வென்ற இந்திய கிரிக்கெட் அணி வீரர்கள் பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். கோவை மேயர் கல்பனா ஆனந்த்குமார் மற்றும் நெல்லை மேயர் சரவணன் ஆகியோர் தனது பதவிகளை ராஜினாமா செய்துள்ளனர். 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை ஒரு சவரன் இன்று 54,080 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை 97 ரூபாய் 70 பைசாவாகவும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. இத்துடன் இன்றைய தலைப்பு செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.